சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்ப்பதை விட நம் வழியில் நாம் தனியாக செல்வதே சிறந்தது. இரும்பை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோல ஒரு மனிதனின் அழிவு அவனது மனநிலையை பொறுத்தே அமைகிறது. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். பெரிய மாற்றம் வேண்டும் என்றால் நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்மை நாமே மாற்றிக்கொள்ளாமல் பெரிய மாற்றத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. நாம் விதைக்கும் எண்ணங்கள் நம்மிடமே திரும்பி வந்து சேரும். நன்மை, தீமை, அறம், உண்மை, பொய், ஆக்கம், கேடு, அன்பு, சினம். எப்படிப்பட்ட எண்ணங்களை நாம் விதைக்க வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். எண்ணம் போல் வாழ்க்கை.